கமான் இந்தியா போடு. இந்தியா எப்படியோ இந்த ICC championship 2025 நியூசிலாந்தோட ஃபைனல்ல மோதி கடைசியில சாம்பியன்ஷிப் பட்டத்தை தட்டி தூக்கிட்டாங்கன்னு தாங்க சொல்லலாம். உண்மையில இது செம்ம ஹாப்பியா இருக்குங்க. இதே மாதிரிதான் போன வருஷமும் 2024ல T20 world cup வாங்கினப்ப எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், அதை விட மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குங்க. சொல்லவே வார்த்தை இல்ல. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா 2013க்கு அப்புறம் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோபியை வந்து வாங்கவே முடியாது, தோனியால மட்டும்தான் முடியும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. நம்ம அப்படி பார்க்காட்டாலுமே rohit sharma அதுக்கு நாங்களும் கொஞ்சம் கூட சளைச்சவங்க இல்லன்ட்டு அடிச்சு துவம்சம் பண்ணி போன வருஷம் ஐசிசியோட 2024 T20 cup, இந்த வருஷம் 2025ஓட ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோபியை தட்டி தூக்கிட்டாருங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோபியை வந்து கங்குலி தலைமையில வாங்கினோம். அதுலயும் கேப்டனா வந்து கங்குலி செமையா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அதுக்கப்புறம் நம்ம தல தோனி 2013ல பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணி அவரும் வாங்கி கொடுத்தாரு. இன்னைக்கு மேட்ச்லயும் rohit sharma சில மேட்சுகளை சரியா விளையாடலன்னு சொன்னாங்க, வாயிலெல்லாம் கையை வைக்கிற மாதிரி வந்து 76 ரன் அடிச்சு அற்புதமா விளையாண்டு இந்தியாவுக்கு மாபெரும் வெற்றி வாங்கி கொடுத்துட்டாருங்க. ஆனா rohit sharma மட்டும் சொல்லக்கூடாதுங்க, பேட்டிங்ல பின்னாடி வந்த ஸ்ரேயஸ் ஐயரா இருந்தாலும் சரி, KL ராகுலா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே பொறுமையா விளையாண்டு இக்கட்டான சூழ்நிலையில கூட மிகப்பெரிய அடிச்சு துவம்சம் பண்ணி வெற்றியை வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு தாங்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நம்ம நம்பிக்கை நட்சத்திரங்கள் வந்து இந்தியனோட ஸ்பின் பவுலர் தான். அதுவும் வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணி முக்கியமான நியூசிலாந்து விக்கெட்ஸ் தட்டி தூக்கிட்டாங்க. இந்தியன் டீமுக்கு மிகப்பெரிய டேஞ்சரா இருந்த ரச்சின் ரவீந்திராவும் கேன் வில்லியம்ஸும் இவங்க ரெண்டு பார்ட்னர்ஷிப் போட்டா இந்தியா வந்து வெற்றி வாய்ப்பு பெறுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேர்த்தையுமே லெஃப்ட் ஹேண்டர் டீல் பண்ணி குல்தீப் யாதவ் அடிச்சு துவம்சம் பண்ணி ரெண்டு பேரும் விக்கெட்டையும் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வருண் சக்கரவர்த்தி ஆரம்பத்திலேயே 6வது ஓவர் போட வந்து பில் யங்கோட விக்கெட் தூக்குனாப்ல, அதுக்கப்புறம் பிலிப்ஸோட விக்கெட் தூக்கிட்டாங்க. இந்த மாதிரி இந்தியன் டீம்ஸ்ல உள்ள பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தரும் கான்ட்ரிபியூட்டிவ் பயங்கரமா கொடுத்துருக்காங்க. இதுல ஒரே ஒரு வார்த்தை, விராட் கோலி ஒரு ரன்ல அவுட் ஆயிட்டாரு அப்படிங்கிற ஒரு அர்த்தம். ஆனா அவர் கொடுத்த ஒரு ரன் அவுட் இருக்கே பாத்தீங்களா, வேற லெவல்லங்க. நான் ஒன்னும் ஃபிட்டா தான்டா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சாரு. அதே மாதிரி லாஸ்ட் பால்ல வந்து சிஎஸ்கேக்காக ரவீந்திர ஜடேஜா எப்படி போர் அடிச்சு அந்த டைம் வந்து கப்பு வாங்கி கொடுத்தாரோ, அதே மாதிரி ரவீந்திர ஜடேஜா வின்னிங் ஷாட்டா வந்து போர் அடிச்சு இந்தியாவுக்கு மாபெரும் வெற்றியை வந்து பெற்று தந்தாரு தாங்க சொல்லலாம். இந்த மாதிரி வந்து KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர் எல்லாருமே வந்து செமையா கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. என்ன சில கேச்சஸ் கொஞ்சம் மிஸ்பீல்டு தான் பண்ணாங்க, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆனா நியூசிலாந்தும் பாராட்டியே ஆகணுங்க. கடைசி நிமிஷம் வர போறாங்க. அவங்க ஃபீல்டிங்கு வேற லெவலுங்க, ஒரு ரன்னை கூட விட மாட்டாங்க, அந்த அளவுக்கு தான் ஃபீல்டிங் பண்ணோம். அவங்களுக்கும் ரன்னர்ஸ் அப் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு மேட்ச்ல கூட தோக்காம இந்தியா தொடர்ந்து வின் பண்ணி கடைசியில கப்பையும் நான் அவங்க வின் பண்ணிட்டுடா. இது மேல 1000 விமர்சனம் இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு சப்போர்ட் இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் 1000 விமர்சனம் இருந்தாலும் கடைசியா நம்ம இந்தியன் வெற்றியை கொண்டாடுற மாதிரி தாங்க இருக்கு. அதனால இந்தியாவுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நம்ம சொல்லிடலாம். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து இந்தியாவுக்கு சொல்லணும்னு நினைச்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையிலே இந்தியா வென்றது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஹாப்பியா இருந்ததுன்னா ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே. Come on India.